அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்ஆன் காலேஜ் வகுப்பில் நம்ம இன்றைக்கி 16வது கிளாஸில் என்ன படித்தோம், என்ன கற்றுக்கிட்டோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம அல்லாஹ்வுடைய பெயர்களை பண்புகளை தெரிந்து கொண்டு நம்ம வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டோம். பண்புகளை அறிந்து அல்லாஹ்வை அறியணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்தோம். அது வந்து 99 பெயர்கள் இருக்கிறதாக நம்ம இது வரைக்கும் கேள்விப்பட்டோம். அன்னைக்கு கிளாஸில் வந்து 116 பெயர்கள் இருப்பதாக நம்ம வந்து பார்த்தோம். அதே மாதிரி இன்றைக்கி நாம் பார்க்க இருப்பது அல்லாஹ் என்ற பெயர். அதை வந்து குர்ஆனில் எவ்வளோ இடங்கள்ல இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா 2500 இடத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் அல்லாஹ் என்ற பெயரை அல்லாஹ் குர்ஆனில் வந்து பயன்படுத்துகிறான். அது வந்து அல்லாஹ்ன்ற பெயர் வந்து சிறந்த மகத்துவமிக்க பெயராக இருக்குது. இதை ரெண்டு பேர் வந்து ரெண்டு விதமாக சொல்கிறாங்க. இரு சாரார் இரண்டு விதமாக சொல்கிறாங்க. ஒரு சாரார் வந்து இடுகுயிர் பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு சாரார் வந்து இரண்டாக பிரிக்கிறாங்க. இந்த அல்லாஹ்ன்ற வார்த்தையை இரண்டாக பிரிக்கிறாங்க. அது அல் ப்ளஸ் இலாஹ் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அல்லுங்கிறது குறிப்பிட்டு சொல்லும் ஒரு சொல்லுக்கு வந்து அந்த அல்லை பயன்படுத்துவாங்க. இலாஹ்னா கடவுள் அப்படின்னு அர்த்தம். இதில் வந்து இன்னொரு சாரார் என்ன சொல்கிறாங்கன்னா, அலிஹ அப்படிங்கிற ஒரு வார்த்தையிலேருந்து வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அது வியப்பு மிக்கது, மகத்துவம் மிக்கது அப்படின்னு மீனிங் சொல்கிறாங்க. இன்னொரு சாரார் என்ன சொல்கிறாங்கன்னா, வலக அப்படிங்கிற வார்த்தையிலேருந்து வந்தது, அது வந்து தனித்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் வந்து வலக என்ற பொருள் வந்து வலக என்ற வார்த்தை என்ன பொருள் தருதுன்னா, அன்பினால் திளைத்து போதல் அப்படிங்கிற பொருள் தர்றது அப்படின்னு சொல்கிறாங்க. வலக என்ற வார்த்தையிலேருந்து உருவானது தான் அல்லாஹ் என்ற வார்த்தை அப்படின்னு சொல்கிறாங்க. வலக என்பதுக்கு பொருள் வந்து அன்பினால் திளைத்து போதல் அப்படிங்கிறது பொருள். பெரும்பான்மையோர் வந்து அலிகங்கன்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் பேர் தான் வந்து வலக அப்படிங்கிற வார்த்தையிலேருந்து வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த அல்லாஹ் என்ற பெயர் வந்து முன்னாடியும் சூடப்படலை, பின்னாடி யாருக்கும் சூடப்படலை அப்படின்னு சொல்கிறாங்க. அல்லாஹ் வந்து தன்னைத்தானே சூட்டி கொண்ட பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், அதுதான் உண்மை. அல்லாஹ் தன்னைத்தானே சூட்டி கொண்ட பெயராக தான் இருக்கணும். இதை வந்து யாரும் வந்து எந்த கடவுளுக்கும் வந்து இதை சூட்டியதாக நம்ம இது வரைக்கும் பார்க்கவே கிடையாது. தனித்துவம் வாய்ந்ததாக தான் இருக்குது இந்த அல்லாஹுங்கிற பெயர்.
இப்போ வந்து கிராமட்டிக்கலாக பார்க்கும்போது யா யா என்ற சொல்லை வந்து பயன்படுத்துவாங்க யாரையும் அழைப்பதற்கு. யா யா ஆயிஷா அப்படி கூப்பிடுவாங்க, ஆயிஷாவே அப்படின்னு அர்த்தம். இந்த யா வரும் இடத்துல வந்து அல் வராது. அல் வந்து யா வந்துச்சுன்னா ஐயுஹா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை இடையில சேர்ப்பாங்க. யா ஐயுஹன்னாஸ், யா ஐயுஹல் காஃபிரூன் அப்படின்னு தான் குரானில் இருக்குது. ஆனால் இந்த வார்த்தையை அல்லாஹுங்கிற வார்த்தையை பயன்படுத்தும் போது முன்னாடி அலிஃப்லாம் இருக்குது. யா அல்லாஹ் அப்படின்னு தான் நம்ம அழைக்கிறோம். ஆனால் கிராமட்டிக்கலாக பார்த்தோம்னா இதில் யா வந்துச்சுன்னா அல் வராது. ஆனால் நாம் அப்படி தான் அழைக்கிறோம். அதுவே ஒரு தனித்துவம் மிக்கதாக இருக்குது. அல்லாவுக்கு பன்மை இருக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா இருக்குது. அந்த பன்மை எப்படி பன்மை ஆக்கணும்னா இலாஹுடைய பன்மை ஆலிஹத்தன் அப்படின்னு அர்த்தம். அப்போ அல்லாஹ் கேட்குறான் சில இடங்களில், அல்லாவுக்கு வேறு கடவுள்களா அப்படின்னு கேட்குறான். அப்போ கேட்கும்போது கடவுள்கள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் தருது. இன்னொரு வாதம் என்னென்னா, அல்லாவுக்கு பெண்பால் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா எந்த ஒரு பெயருக்கும் பின்னாடி குண்டுத்தா சேர்த்தா அது பெண்பாலாக மாறிவிடும். ஆனால் இந்த அல்லாஹ் என்ற சொல் வந்து பெண்பாலாக மாறும்னா அதுவும் கிடையாது, மாறாது. அது அல்லாஹ் வந்து ஹுவ அப்படின்னு சொல்லி தன்னைத்தானே பெரும்பான்மையான இடங்களில் நாம் பார்க்குறோம். அது ஏன் நம்ம அல்லாஹ் வந்து ஹுவ அப்படின்னு சொல்கிறான்? அல்லாஹை குறிப்பிடும்போது அவன் என்ற சொல்லை ஏன் நம்ம குறிப்பிடுறோம் அப்படின்னா, அல்லாஹ் வந்து ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, தமிழில் சொல்லக்கூடிய அகிரிணையான அது இது என்ற சொல்லவும் கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த மூன்று சொற்களை நம்ம எடுத்து பார்க்கும்போது எது வந்து மேம்பட்டதாக இருக்குதுன்னு பார்த்தோன்னா அந்த அவன் அப்படிங்கிற வார்த்தை மேம்பட்ட வார்த்தையாக இருக்குது. மரியாதைக்குரிய வார்த்தையாக அது இருக்கிறதுனால நாம் வந்து அதை தேர்ந்தெடுத்து அதை நம்ம செஞ்சுருக்கோம். அப்புறம் கல்வெட்டுகளில் நம்ம பார்க்கும்போது அல்லாஹ் என்ற சொல் வந்து அநேகமான கல்வெட்டுகளை இருக்கிறதாக ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறாங்க. எப்படின்னா, ரசூல்லா வர்றதுக்கு முன்னாடியே மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்தில், ஈசா அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் உள்ள கல்வெட்டுகளில் அல்லாஹ் என்ற வார்த்தை தான் இருக்குது அப்படிங்கிறத நாம் வரலாறுகளில் பார்க்குறோம்.
ஜபத் அப்படிங்கிற ஒரு கல்வெட்டு, அப்புறம் உம்முல் பேர் சொன்னாங்க, அது எனக்கு நினைவில்லை. அந்த கல்வெட்டுகள்லாம் வந்து அந்த அல்லாஹ்ன்ற வார்த்தை தான் பயன்படுத்தப்படுறதாக வரலாறுகளில் இருக்குது. இது வந்து எந்த மனிதருக்கோ கடவுளுக்கோ விலங்கினத்திற்கோ இந்த அல்லாஹ் என்ற சொல்லை வந்து பயன்படுத்தவே இல்லை. இந்த அல்லாஹ் என்ற சொல் அல்லாஹ்வுக்கு மட்டுமே பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு சொல்லாவாக இருக்குது. ஜாஹிலியா காலத்தில் கூட அந்த காஃபாவில் வந்து லாத்து, உஸ்ஸா, அப்புறம் ஆயிஷாவுடைய சிலை, அப்புறம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தோடைய சிலை, இதெல்லாம் வந்து இருந்துச்சு. அதுக்கு எல்லாத்துக்குமே அல்லாஹ்ன்னு பேரை வைக்கலை. இதுக்கெல்லாம் மேலே தான் அந்த அல்லாஹுங்கிற பெயரை கொண்டுள்ள அந்த இறைவனை மேலே தான் வச்சுருந்துருக்காங்க ஜாஹிலியா காலத்தில் கூட. அப்போது இந்த கடவுள்கள், இந்த இணை கடவுள்களை கூட அவங்க சிபாரிசு செய்யக்கூடிய கடவுள்களாக தான் வச்சாங்களே தவிர நேரடியாக அல்லாஹுங்கிற பேரையும் வைக்கலை, நேரடியாக வந்து உதவிக்கு தேடக்கூடிய இணை வைப்பாளர்களாக இணை வைக்கக்கூடிய இதுவாகவும் அந்த சிலைகளை அவங்க வைக்கலை. இப்பயுமே வந்து அல்லாஹ்வை ஒரு இடத்துல தான் வச்சுருந்தாங்க. அப்பையும் வந்து தனித்தன்மை வந்து காப்பாற்றப்பட்டதுன்னு தான் சொல்லணும். அல்லாஹ்வுடைய பண்புகளை குர்ஆன் வந்து சிறப்பான முறையில் கூறுகிறது. சூரத்துல் சாஃபாத்தில் வந்து சூரத்துல் சாஃபாத் 37வது அத்தியாயத்தில் 147 9லேருந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா அல்லாஹ் தன்னுடைய பெயரை தன்னுடைய தன் பண்புகளை சிறப்பித்து சொல்கிறான். எப்படின்னா 149வது வசனம், உமது இறைவனுக்கு பெண் மக்களும் அவர்களுக்கு ஆண் மக்களுமா என்று அவர்களிடம் நபியை கேட்பீராக. அல்லது இவர்கள் பார்த்து கொண்டிருக்க நாம் ஆணவர்களை பெண்களாக படைத்தோமா? அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் பிள்ளை பெற்றுள்ளான் என்று கூறுவது அவர்களின் பச்சை பொய்களில் ஒன்றாகும். அவர்கள் பொய்யர்களே. இதில் வந்து அப்போ மக்கள் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, அவங்களுக்கு பிடிக்காத பெண் மக்களை அல்லாவுக்காகவும், அல்லாஹ் தான் பெற்றான், அல்லாவுக்கு பெண் மக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, தனக்கு வந்து ஆண் மக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து வன்மையாக நல்லா கண்டித்து அடுத்த ஒரு வசனம் என்ன சொல்கிறான்னா, ஆண் மக்களை விட்டுவிட்டு பெண் மக்களை அவன் தேர்ந்தெடுத்து கொண்டானா? உங்களுக்கு என்ன நேர்ந்தது? எப்படி இதை முடிவு செய்கிறீர்கள்? நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா? அல்லது உங்களிடம் தெளிவான ஆதாரம் இருக்கிறதா? நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் உங்களின் வேதத்தை கொண்டு வாருங்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான்.
அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் பிள்ளை பெற்றுள்ளான் என்று கூறுவது அவர்களின் பச்சை பொய்களில் ஒன்றாகும், அவர்கள் பொய்யர்களே அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ரொம்ப கடுமையாக சொல்கிறான். படைக்கும்போது அவங்க பக்கத்தில் இருந்தாங்களா அப்படின்னு கேட்குறான் அல்லாஹ். அதான்ப்பா இது மாதிரி ஆதாரம் கொண்டு வாங்க, படைச்சிருந்தா நீங்கள் அப்படி உங்களுக்கு தெரிஞ்சால் இந்த ஆதாரம் கொண்டு வாங்கன்னுங்கிற மாதிரி அல்லாஹ் சொல்கிறான். அப்புறம் ஒரு சிறப்பான ஒரு விஷயம் என்னென்னா, அல்லாஹ் என்ற வார்த்தை இருக்குதுல்ல, அதில் வந்து அலிஃபை நீக்கிட்டோம்னா லில்லாஹி அப்படின்னு வருது. லில்லாஹ்னா அல்லாவுக்காக அப்படின்னா அல்லாவுடைய பெயரை தான் குறிப்பிடுது. அப்போ அந்த ரெண்டாவது லாமையும் எடுத்துட்டோம் அப்படின்னா லஹு அப்படின்னு பார்த்தோம்னா அதை யாரை குறிக்குது அப்படின்னா அவனுக்கே, அதாவது அல்லாஹ்வையே அந்த இடத்துலையும் குறிக்குது. அப்புறம் ஹூ, அந்த லாம் ரெண்டாவது லாமை எடுத்துட்டு ஹூவை மட்டும் நம்ம சொன்னோம் அப்படின்னா அவனையே குறிக்குது. ஹூனா அவன், அவனையே குறிக்குது. எப்படி நம்ம வந்து அந்த ஒவ்வொரு எழுத்துக்களையும் நம்ம எடுத்துட்டு கூப்பிட்டாலுமே அல்லாஹ்வை மட்டும்தான் குறிக்குது. ஒரு சிறப்பான சொல்லாகவும் இருக்குது, வார்த்தையாகவும் இருக்குது. இதை நம்ம கவனித்து பார்க்கணும். சில மஜ்லிஸ்களில் வந்து திக்ரு செய்கிறேங்கிற பேரில் அல்லாஹு அல்லாஹு அப்படி சொல்லுவாங்களாம். அதில் வந்து கடைசியில் வந்து who who சொல்லுவாங்களாம். இதில் ஒவ்வொரு வார்த்தையாக நீக்கும்போது எல்லா வார்த்தைகளுக்கும் அல்லாஹுங்கிற மீனிங் தான் வருது. ஆனால் அந்த மாதிரி செய்யக்கூடாது. அவங்க செய்கிறாங்க. ஆனால் அவங்க செய்கிற வார்த்தைகளில் வந்து அவங்க விட்டுட்டு கூறுறதுல கூட அல்லாஹுங்கிற பெயர் தான் வருது. இன்ஷா அல்லாஹ் நம்ம இதை விளங்கி நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம வந்து நடைமுறைப்படுத்துவோம். நம்ம வந்து தாவாக்களை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிற விஷயத்த அவங்க கடைசியாக சொல்லி முடித்தாங்க. இன்ஷா அல்லாஹ் நாமும் அதை செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.